ஏய் தன்னன்னானா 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 தன்னன்னானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கோரு கட்சியுண்டு சாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்ல. சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாரங்கு கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழந்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கு சொந்தம் என்றென்றும் மாறும் வேலை வரும். சேரியில் தென்றல் வீசாதா, ஏழையை வந்து தீண்டாதா, கங்கையும் தெற்கே பாயாதா, காவிரியோடு சேராதா, பாடுபடும் தோழர்களின் தோள்களில் மாலை சூடாதா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கோரு கட்சியுண்டு சாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்ல. சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. ஆத்துக்கு பாதை என்று யாரு தந்தது? தானாக பாதை கண்டு நடக்குது. காட்டுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாதை கண்டு நடக்குது. எண்ணிய யாவும் கைகளில் சேரும், நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே.
காலையில் தோன்றும் சூரியன் போலே வெண்ணொளி வேண்டும் கண்ணுக்குள்ளே. ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்த ராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயம் உண்டு போராடு. வானகமும் வையகமும் நங்கள் கையில் என்றாடு. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தின் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கோரு கட்சியுண்டு சாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்ல. சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. நன்றி நண்பர்களே. என்னுடைய gkvoice சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, அதுக்கு கருத்தும் பதிவிடுறீங்க, மிக்க நன்றி. இந்த பாட்டு வாத்திய கருவி இல்லாமல் சொந்த குரலில் எப்படி இருக்குது அப்படின்னு லைவாக நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இதை கேட்டுட்டு நண்பர்கள் தங்களோட கருத்தை என்னோட சேனலுக்கு பதிவு செய்யும்படி கேட்டுக்கிறேன். நான் பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் நீ தங்களோட நண்பர்களுக்கு, உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு ஷேர் செய்து எனது சேனலை வளர்ப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும்படி நண்பர்களை மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு பாட்டில் உங்களுக்கு நேரலையில் வருகிறேன். அதுவரையும் என்னுடைய ஷார்ட் வீடியோக்களை தினமும் மதியம் 1:30 மணிக்கு நீங்கள் பார்க்கலாம் இந்த gkvoice வீடியோவில் சேனலில். நண்பர்களே, மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.